Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வு சமூக அறிவியல் பாடத்தோட மாடல் கொஷின் பேப்பர் இதை மட்டும் படிக்கணுமான்னு கேட்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர் தான். நம்ம ஒரு மாடல் கொஷின் பேப்பருக்காக எந்த பேட்டர்னில் இருக்கும், நமக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக தான் இந்த கொஷின் பேப்பர் ஒரு மாடல் கொஷின் பேப்பராக யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து கொஷின் பேப்பர் வேரி ஆகும். ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க, இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய மாடல் கொஷின் பேப்பர் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது, ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கே வந்து எந்த லெசன் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எந்த கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணலாம், என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி உங்களையே நீங்கள் வந்து செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஓவரால் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ். ஹண்ட்ரட் மார்க்ஸில் நமக்கு ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ். ஸோ இந்த ஒன் மார்க்ஸில் நம்ம மார்க் எதுவும் லூஸ் பண்ணக்கூடாது. அப்போ தான் வந்து நம்மளோட ஓவரால் ஸ்கோரில் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த கொஷின் பேப்பர் எண்டில் பார்க்கலாம், சரிங்களா? எத்தனை ஒன் மார்க்ஸ் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து ஒன் மார்க்ஸ் முடிச்சிருங்க. எல்லா அதாவது வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியல் இந்த நாலு பார்ட்டில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாயிடுங்க. அதுக்கு அடுத்த படியாக வந்து புவியியலில் இருக்கக்கூடிய வேறுபடுத்துக காரணம் கூறுக அந்த பார்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கொஷின்ஸ் எல்லாமே தரோவாயிடுங்க. Second preference. So first one marks ஃபுல்லாக தரோவாக முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க புவியியலில் இந்த டிஸ்டிங்விஷ் பிட்வீன் கிவ் ரீசன் காரணம் கூறுக இருக்கு இல்லையா, இதை ஃபுல்லாக தரோவாக பார்த்துருங்க. அதை முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க அடுத்தது வரலாறுக்கும் புவியியல் பார்ட் இது ரெண்டு பார்ட்டில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க்கை ஃபுல்லாக தரோவாக பார்த்துருங்க. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம நாலு பார்ட்டை ஒன்றா படிக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி பிரித்து படிக்கும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதை முடிச்சுட்டு மேப் ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்து இரண்டு மதிப்பெண் வினா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா இந்த டூ மார்க் கொஷின்ஸ். இந்த டூ மார்க் கொஷின்ஸை ஃபுல்லாக தரோவாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஏன்னா வந்து நமக்கு வரலாறுல அடுத்து புவியியலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் மோஸ்ட்லி ஒரு நாலு நாலு கொஷின் கேட்குறாங்கன்னா அதை தரோவாக பண்ணிட்டீங்கனாலே பொருளியலோ இல்லை குடிமையியலோ ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டூ மார்க்கை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அதுக்கு ஏன்னா வந்து நமக்கு விரிவான விடையில இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துட்றாங்க, அந்த மாதிரி நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. இந்த பார்ட் பொருளியல் படிக்கலை அப்படின்னா கம்பல்சரி அதில் வந்து பொருளியலில் ஒரு கொஷின் வரும், குடிமையியலில் ஒரு டீட்டெயில் வரும், வரலாறுல ஒரு டீட்டெயில் வரும், அடுத்தது புவியியலில் ஒரு டீட்டெயில் வரும். அதனால் இரண்டு மதிப்பெண்ணில் மட்டும் அந்த மாதிரி ஒரு அப்படி ப அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னா வரலாறு, புவியியல், குடிமையியல் இது மூணு பார்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா டூ மார்க்ஸும் நான் தரோம் அப்படின்றவங்க மட்டும்தான் பொருளியலில் ஸ்கிப் பண்ணலாம். சரிங்களா? இல்லைன்னா நான் நாலுத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ட் டூ மார்க்கை நான் படிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. ரோமன் நம்பர் த்ரீ, எவையேனும் பத்து வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். Ten five are fifty. So இதில் பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி ஒன் மார்க்கை ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. ஸோ ஒன் மார்க் படிக்கும் போது நமக்கு ஃபைவ் மார்க்கில் கேட்கும் போது அதுலேயும் நமக்கு mark scoring fourteen plus five nineteen mark வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, வேறுபடுத்துக நான் படிக்க சொன்னேன் இல்லையா, காரணம் கூறுக, அது ஒரு ஃபைவ் மார்க் வந்திருக்கு. ஃபோர்டீன், அடுத்தது nineteen, twenty three, twenty four, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மற்றது எல்லாமே வந்து நமக்கு அப்படியே கேட்டிருக்காங்க. ஜாகிரஃபிலேருந்து மேப் ஒர்க்கு மேப் ஒர்க் கேட்டிருக்காங்க பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு மதிப்பெண் வந்து வேறுபடுத்துக காரணம் கூறுக அது வரைக்கும் வந்தது இல்லையா. அதுக்கு அடுத்தது மேப் ஒர்க் ஒரு ஐந்து மதிப்பெண், காலக்கோடு ஒரு ஐந்து மதிப்பெண், பத்து மதிப்பெண், இருபத்தி நான்கு ப்ளஸ் பத்து முப்பத்தி நாலு மதிப்பெண் இருக்குது. அதுக்கடுத்து கீழ்காணும் வினாக்களுக்கு விரிவான விடையளி எட்டு மதிப்பெண் வினா கொடுத்துருக்காங்க. இதில் இன்டர்னல் சாய்ஸ் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மேப்பும் கேட்டிருக்காங்க எயிட் மார்க்ஸில். இதில் இன்டர்னல் சாய்ஸ்லேயே மேப்பை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மேப் கிளியராக தெரியுமோ அதை நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி question bad question pattern sometimes district wise கொஞ்சம் வேரி ஆகலாம். நைன்த்துன்னும் போது மேக்ஸிமம் ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் சில சேஞ்சஸ் நடக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஓவரால் கவர் பண்ணிட்டீங்க, போர்ஷன் சிலபஸை கவர் பண்ணிட்டீங்க, எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி ரெடி ஆகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.